மேம், வர ஏப்ரல் முப்பதாம் தேதி அக்ஷய திருதி ரொம்ப ஸ்பெஷலான நாள்னே சொல்லலாம். ஏன்னா நகை கடைகள்லாம் ரொம்ப கூட்டமா இருக்கும். அன்றைய தினம் மட்டும் நகை வாங்கினா சேர்ந்துட்டே இருக்கும், நகை பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. சோ எங்களுடைய நேயர்களுக்காக அக்ஷய திருதியை பத்தின சில சிறப்பு விஷயங்களை பகிர்ந்துக்க முடியுமா?
கண்டிப்பா சிஸ்டர். பொதுவா அட்சயம்னாலே அந்த அட்சய பாத்திரம்னு ஒண்ணு இருக்கு. சோ அந்த அட்சய பாத்திரம் எதை குறிப்பிடும்னா அல்ல அல்ல குறையாம வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
சோ அது வந்து ஆஹ் லக்ஷ்மி தேவி பாத்தீங்கன்னா பதினாறு செல்வத்துக்கான அதிபதி அவங்க. ஆஹ் அதற்கான ஒரு ஆஹ் தெய்வமா நம்ம வந்து பாக்குறோம், வழிபடுறோம். சோ இந்த பதினாறு செல்வம்ன்றது வந்து நகை, தங்கம் மட்டும் கிடையாது. ஆஹ் எல்லா விதமான செல்வங்கள், கல்வி செல்வம் இருக்கு, அறிவு செல்வம் இருக்கு, நிறைய விதமான செல்வங்கள் நம்மளுக்கு வாழ்க்கையில இருக்கு. சோ இந்த பதினாறு விதமான செல்வங்களும் அன்றைய நாள்ல நம்ம அதற்குரிய மகாலட்சுமியை வழிபடும் போது சோ நம்மளோட லைஃப்ல அல்ல அல்ல குறையாம அது அந்த செல்வங்கள் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதுதான் வந்து ஐதீகம். சோ அன்றைய நாள்ல அப்போ நம்ம ஆஹ் ஒரு நகைய வாங்கி அந்த ஒரே செல்வத்தை பெருக்கிறதுக்கு பதிலா அந்த எல்லா விதமான செல்வத்துக்கான ஒரு ப்ராசஸும் அந்த நாள்ல வந்து செய்யலாம். சோ அப்படி செய்யும் போது கண்டிப்பா நம்ம நம்மளோட லைஃப்லயும் அதே மாதிரி அந்த செல்வங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இது இன்னும் வந்து ஸ்பிரிச்சுவல்ல வந்து நம்ம சொல்லும் போது அன்றைய நாள்ல நம்ம எந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யறோமோ, அட்லீஸ்ட் ஒரு அன்னதானமாவது செய்யறோமோ, அதே அளவிலான அதை விட பன்மடங்கு நமக்கும் வாழ்க்கையில கிடைச்சுக்கிட்டே இருக்கும்ன்றது ஒரு ஐதீகம். நகை எந்த அளவுக்கு வாங்குறோமோ, மகாலட்சுமி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்ற விதமா நகை எந்த அளவுக்கு வாங்குறோமோ அதே அளவுக்கு நம்ம தான தர்மங்களும் அந்த நாள்ல செஞ்சு பதினாறு செல்வங்களையும் கூட்டிட்டு வர்றதா நம்ம வாழ்க்கை கண்டிப்பா சுபிக்ஷமா இருக்கும். அது அல்ல அல்ல குறையாம நிறைய நன்மைகள் வந்துகிட்டே இருக்கும்.